இந்த இடம் பார்த்தீங்கன்னா சென்னை டுவெண்ட்டி எயிட்டில் ஜெய்யும் அந்த ஆக்ட்ரஸும் வந்து ஒரு பாட்டில் வந்து ஒரு சீனில் வந்து இந்த சாமி கும்பிட்டுட்டு அந்த படிக்கட்டில் அது அவங்க தெரியுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து உட்காந்து சாமி கும்பிட்ற இடம். அந்த ஒரு சீன் வரும், எங்கே போனாலும் உன் எண்ணம் இல்லாமல்னு ஒரு சாங் வரும் இல்லையா, அந்த சாங்கு இங்கே எடுத்தது தான் அது. கற்பகநாச்சியார் கோயில் புளியங்குடி பக்கத்தில் இருக்குது இந்த இடம். இங்கே சாமி கும்பிட்டுட்டு இந்த இடத்துல கும்பிட்டுட்டு இந்த இந்த மேலே இந்த இடத்துல உட்காந்துருப்பாங்க. அந்த அந்த பாட்டு போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுதான் இந்த கோயில். அது உள்ள மேலே அது வந்து கோயில், கற்பகநாச்சியாரும் சிவனும் இருக்கிறாங்க. இதுதான் இந்த கோயிலோட லுக்கு. இது வந்து ஒரு ஃபாரஸ்ட் ஏரியாவில் டெட் எண்டில் இருக்குது. இது பேச்சி அம்மன் இந்த சாமி பேர். உள்ள இந்த சைடில் வந்து ஒரு சொனை இருக்குது. இதுக்குள்ளே முருகர் இருக்கார், வீரபத்ரரும் இன்னொரு சாமி இருக்குது. நிறைய குரங்குங்கள்லாம் இருக்கும். சீசன் டைமில் வந்து இந்த ஃபால்ஸில் வந்து நல்லா தண்ணி ஊற்றுமா. இதோ அந்த இடத்துல அந்த மேலேருந்து நல்லா ஃபாஸ்ட்டாக தண்ணி ஊற்றுமா. இந்த சைடில் இருக்கிறவங்க வந்தீங்கன்னா வந்து பாருங்கள். நல்ல ஒரு சாமியை கும்பிடலாம், நல்லா ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுற இடமா இருக்கும் இந்த இடம்.